Hey beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து ஸ்பீடாக பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான skin whitening water தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த water வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஸ்மூத்தாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். உங்கள் ஸ்கின்ல வந்து சன் டேன் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, இதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நேச்சுரலாக பிரைட்டன் பண்ணுறதுக்கு இந்த water வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வாட்டரை வந்து நீங்கள் ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். ஸ்கூல் ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் வந்து இந்த remedy வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடியும் சரி, வெளில போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறமும் சரி, இந்த வாட்டரை எடுத்து நீங்கள் face ல கையில எல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கனாலே போதும். உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த சன் டேன், பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் கியூர் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த ரெமடியை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். எதுக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை வந்து skin care and hair care ரிலேட்டடான வீடியோஸ்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமும் ரெகுலராக வரும். வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ water ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு பவுல் வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி வந்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது வந்து பச்சரிசி. உங்கள்கிட்ட பச்சரிசி இருக்குது அப்படின்னா பச்சரிசி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சாப்பாட்டு அரிசி இருக்குங்க இல்லையா, அதை கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரைஸை வந்து ஒரு ரெண்டு தடவை வந்து நல்ல தண்ணி ஊற்றி நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா ரைஸ்லேயுமே வந்து தூசி இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதோட வந்து நீங்கள் பாயில் பண்ணிட வேண்டாம். அதனால் நீங்களும் ஒரு டூ டைம்ஸ் ஆகுது வந்து இந்த மாதிரி ரைஸை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரைஸ் கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அது வந்து என்னென்னா உருளைக்கிழங்கு தான். இந்த உருளைக்கிழங்கை வந்து மீடியம் சைஸில் எடுத்து அதை நான் தோல் சீவி எடுத்துக்கிறேன். தோல் சீவி அந்த குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதையும் நான் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வந்து இது கூட நல்ல தண்ணி வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கை வந்து எதுக்காக நான் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாயில் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே பாயில் ஆயிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு பாயில் ஆகிருக்கு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோக் இல்லைன்னா வந்து கத்தி இதை வச்சு அந்த உருளைக்கிழங்குல நீங்கள் குத்தும் போது அது ஸ்மூத்தாக உள்ளக்க போகணும். அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக உள்ளக்க போயிடுச்சு அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து பாயில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அதோட நீங்கள் அடுப்புல இருந்து எடுத்து இதை கூல் டவுன் பண்ணிக்கோங்க.
கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா இந்த வாட்டரை மட்டும் தனியாக நீங்கள் வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இப்போ வந்து water மட்டும்தான் தேவை. அதில் இருக்கிற அந்த உருளைக்கிழங்கும் ரைஸும் வந்து இப்போ தேவையில்லை. ஆனால் அந்த ரைஸையும் உருளைக்கிழங்கையும் நீங்கள் கீழே போட்டுற வேண்டாம். இதை வச்சு ஒரு சூப்பரான பேக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த பேக்கை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். அதையும் மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த பேக்குமே வந்து ரொம்பவே உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் அந்த வீடியோவையுமே வந்து பாருங்கள். ஏன்னா அந்த pack வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்குது. மறந்து கூட இந்த உருளைக்கிழங்கையும் ரைஸையும் கீழே போட்டுற வேண்டாம், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இந்த Skin Brightening வாட்டரை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஸ்டோ ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டிலை ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டைட்டான ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வாட்டரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து சூப்பரான ரிசல்ட் வந்து தெரியும். உங்கள் Skin வந்து நேச்சுரலாகவே இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் ஸ்கின்னையுமே வந்து நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கிறதுக்கும் இந்த water வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாட்டரை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் டேஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் குளிச்சுட்டு வரும்போதெல்லாம் தாராளமாக இந்த ஸ்ப்ரேயை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வாட்டரும் வந்து உங்கள் ஸ்கின்னோட நல்லா அப்சர்வ் ஆகி உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து கொடுக்கும் இந்த water. இப்போ இந்த வாட்டரை வந்து என்னோட face லேயும் நான் வந்து அப்ளை பண்ணி காமி அது மட்டும் இல்லாமல் இதில் ஆட் பண்ணியிருக்கிற அந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டோட பெனிஃபிட் என்னென்ன அப்படிங்கிறதையும் வந்து நான் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். மறக்காமல் ஃபுல் வீடியோவே வந்து பாருங்கள்.
remedy எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சிம்பிளான remedy தான். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம இதில் மெயினாக வந்து ரைஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ரைஸ் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து ரை ரைஸை வச்சு Toner ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த ரெமடியும் கூட உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த ரெண்டு ரெமடியில் நீங்கள் எதை வேணால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாட்டரை வந்து என்னோட face இல் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த வாட்டரை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் face ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே face இல், நெக்கில், இந்த மாதிரி கையில் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளில போயிட்டு வந்ததுக்கப்புறமும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வெளியிலலாம் நான் போகிறதுலாம் இல்லை, வீட்டிலேயே தான் நான் இருப்பேன் அப்படிங்கிறவங்களும் வந்து தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ரெமடியை வந்து நீங்கள் நைட்டு தூங்கும் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடும் போது அது ஸ்கின்குள்ளே வந்து நல்லா போய் தங்கிக்கிறோம். உங்கள் ஸ்கின்னுக்குள்ளே இருந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கு இந்த remedy வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா இது water தானே, அப்படியே இந்த water வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் மார்னிங் எந்திரிச்சு வந்து உங்கள் face ஐ நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாட்டரோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ரைஸ் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல வந்து ஒரு க்ளோயிங் எஃபெக்டை கொண்டு வர்றதுக்கும் இந்த ரைஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற எவ்வளோ பெரிய பிக்மெண்டேஷனாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாக மாற்றி கொடுக்கறதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ இந்த வாட்டரை வந்து எவ்வளோ நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு வந்து இந்த ஹோம்மேட் ரெமடிஸ்லாம் வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் யூஸ் பண்ண முடியாது. இது ஏன்னா இதில் வந்து நம்ம எந்த ஒரு கெம் கெமிக்கலுமே ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக பண்ணியிருக்கிறனால இது வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண முடியும். இந்த remedy வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் வந்து இதோட ரிசல்ட் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெமடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையும் ஷேர் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.